Hello, welcome to Shas illam. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம chapati க்கு தொட்டுக்கிறதுக்கு Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா செவக்க வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த Gravy பார்த்திங்கன்னா வீட்டில் காய்கறி இல்லாதப்ப தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது பண்ணுற Gravy. வெங்காயம், தக்காளி, தே தேங்காய் மட்டும் இருந்தால் போதும், பண்ணிடலாம். ஈஸியாக பண்ணிடலாம். சிம்பிளான டிஷ்ஷு தான், side dish தான். இப்போது இதில் நான் ஒரு பெரிய தக்காளியை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து வெங்காயம் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும், தக்காளி வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கணும். கூடவே அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவியாக பண்ணுறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். இப்போ வந்து இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த கேப்பில் நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து நல்லா வெந்திருக்கு, எண்ணெய்லாம் பிரிஞ்ச அளவு வர அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த Gravy பார்த்திங்கன்னா chapati, பூரி, நான், idli, dosa, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான side dish. இப்போது இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சே தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. Gravy நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நடுவில் நடுவில் கலரி விட்டுக்கோங்க, ஏன்னா தண்ணி இல்லாததுனால சில சமயம் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து chapati கூட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.